அரக்கியின் கோரத் தோற்றத்தை விவரிக்கும் விசுவாமித்திரர்.
வணக்கம் நண்பர்களே. விஸ்வாமித்திரர் முனிவர் இளவரசர்களான rama இலக்குவர்களிடம் தாடகை எனும் அரக்கியின் பயங்கரமான சக்தியை பற்றி விளக்கி வருகிறார். அவள் பூமியை புரட்டி போடக்கூடியவள், கடலை அள்ளக்கூடியவள், ஏன் வானத்தையே இடிக்கக்கூடியவள் என்றும் எல்லா பாவங்களும் திரண்டு ஒரு பெண் உருவெடுத்தது போல இருப்பவள் என்றும் சென்ற பாடலில் சொன்னார். இப்பொழுது அவளுடைய தோற்றம் எப்படிப்பட்டது, அவளுடைய உடலமைப்பு எவ்வளவு கோரமானது, எவ்வளவு அச்சம் தருவது என்பதை விவரிக்கிறார். கற்பனைக்கும் எட்டாத ஒரு உவமையோடு கம்பர் இங்கு வர்ணிக்கிறார். கேளுங்கள்.
பெருவரை இரண்டொடும் பிறந்த நஞ்சொடும் உரும் உறழ் முழக்கொடும் ஊழித் தீயொடும் இரு பிறை செறிந்து எழும் கடல் உண்டாம் எனின் வெருவரு தோற்றத்தள் மேனி மானுமே.
விசுவாமித்திரர் சொல்கிறார், rama, அந்த தாடகையோட உருவம் எப்படி இருக்கும் தெரியுமா? பெருவரை இரண்டொடும். பெருவரைன்னா பெரிய மலைகள், இரண்டு பெரிய மலைகளை தன்னுள்ளே கொண்டது போல. இது எதை குறிக்குதுன்னா தாடகையோட மார்பகங்களை இரண்டு பெரிய மலைகளுக்கு ஒப்பிடுறார் கம்பர். இப்படிப்பட்ட பெரிய மலைகளை தன்னுள்ளே கொண்ட ஒரு கடல் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பிறந்த நஞ்சொடும். அது மட்டும் இல்ல, அந்த கடல்ல இருந்து ஒரு நஞ்சு விஷம் பிறந்தது போல. கடல் கடைந்தப்போ ஆலகால விஷம் வெளிப்பட்டது இல்லையா? அதுபோல அந்த கடலிலிருந்து நஞ்சு பிறந்து வந்ததைப் போல தாடகையோட இயல்பே ஒரு நஞ்சு போல, அவளோட மூச்சு காற்றோ வார்த்தைகளோ ஒரு விஷம் போல இருக்கும்னு புரிய வைக்கிறார். உரும் உரள் முழக்கொடும். உரும்னா இடி, இடி இடிக்கிற மாதிரி பெரிய முழக்கத்தோட பயங்கரமான சத்தத்தோட. அவ பேசுற சத்தமோ அலற சத்தமோ இடி மாதிரி வானத்தையே கிழிக்கும்னு சொல்றார். ஊழித் தீயொடும். ஊழித் தீயன்னா பிரளய காலத்துல உலகத்தையே அழிச்சு சாம்பலாக்கும் பெரிய தீ. அப்படி ஒரு ஊழித் தீயையும் தன்னுள்ளே கொண்ட மாதிரி அவளோட கண்கள் அல்லது அவளோட சினம் அந்த ஊழித்தீ போல எரிக்கும்னு நமக்கு உணர்த்துறார். இரு பிறை செறிந்து எழும் கடல் உண்டாம் எனின். இரு பிறைன்னா இரண்டு பிறை நிலா. அந்த பிறை நிலாக்கள் எதை குறிக்குதுன்னா தாடகையோட கோர பற்களை. அவளோட வாய் திறந்து அந்த ரெண்டு பிறை நிலா மாதிரி இருக்கிற பற்களோட ஒரு கடல், இந்த பெரிய மலைகளோட விஷத்தோட இடி முழக்கத்தோட ஊழி தீயோட இப்படி ஒரு கடல் உண்டாகுமானால் அப்படின்னா அப்படி ஒரு கடல் இந்த உலகத்துல இருக்கவே இருக்காதுங்க. கம்பரோட கவிதை சிறப்பு இதுதான். இல்பொருள் உவமை அணின்னு சொல்லுவாங்க. உலகத்துல இல்லாத ஒரு பொருளை, இல்லாத ஒரு காட்சியை கொண்டு வந்து இல்லாத ஒன்னை ஒப்பிட்டு சொல்றது.
எதுக்கு? தாடகையோட கோரமான உருவத்தை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கிறதுக்காக இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வர்ணனையை கம்பர் பயன்படுத்துறாரு. வெருவரு தோற்றத்தள் மேனி மானுமே. ஆம், அப்படி ஒரு கடல் உருவாகி வந்துச்சுன்னா அதுதான் பயத்தை உண்டு பண்ற அந்த தாடகையோட உடம்புக்கு ஒப்பாகும். வெறுவருன்னா பயத்தை உண்டாக்கக்கூடிய, மேனி மானுமேனா அவளோட உடம்புக்கு ஒப்பா இருக்கும். விஸ்வாமித்திரர் இந்த அரக்கியின் உருவம் சாதாரணமானதல்ல, அவளுக்கு ஈடு இணை சொல்லவே முடியாது. அவளை எதிர்த்து நிற்கிறது எவ்வளவு பெரிய சவால் என்கிறதை ராமனுக்கு இந்த உவமைகள் மூலமா உணர்த்துறார். இவ்வளவு பயங்கரமான ஊழி தீயை போல கோரமான உருவம் கொண்ட தாடகையை ராமன் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்? இதுவே ஒரு பெரும் சவால்தான். அடுத்த பாடலில் இந்த தாடகையோட பெயர் என்ன, அவளோட மற்ற அம்சங்கள் என்னங்கிறத விசுவாமித்திரர் விளக்கப் போகிறார். இணைந்திருங்கள்.